திருச்சிற்றம்பலம். திருவதிகை மனவாசகம் கடந்தார் அருளி செய்த உண்மை விளக்கம் நம்ம சிந்திச்சிட்டு இருக்கோம். ஆஹ் இதுல வந்து முப்பத்தாறு தத்துவங்கள், ஆஹ் ம அப்புறம் நம்மை சு சுற்றி இருக்கக்கூடிய நம் மலங்கள், அப்புறம் ஆஹ் நமக்கு அருளக்கூடிய இறைவனுடைய தன்மை, ஆஹ் நம்ம நமது தன்மை, இது எல்லாத்தையுமே நம்ம சிந்திச்சு இப்ப இறைவனுடைய திருக்கூத்தை நம்ம சிந்திச்சுட்டு இருக்கோம். அதுல சிறப்பா முதல்ல ஆஹ் நம்ம வந்து ஊன நடனத்தை பத்தி பார்த்தோம். ஆஹ் அடுத்தது ஞான நடனத்தையும் பார்த்தோம். ஆஹ் இன்னைக்கு முப்பத்தி ஏழாவது பாடல், முப்பத்தி எட்டு. ஓகே. ஆஹ் சோ வந்து ஊன நடனம் அப்படிங்கும் பொழுது ஒரு ஆன்மாவுக்கு வந்து ஆஹ் தனக்கு எப்படி இதெல்லாம் நடக்குது, ஏன் நடக்குது அப்படிங்கிறது எதுவுமே தெரியாம அதை அனுபவிக்கக்கூடிய பாத்திரமாக மட்டுமே இருக்கும் அப்படிங்கிறத பார்த்தோம். ஞான நடனத்தப்ப இதையெல்லாம் இறைவன் நிகழ்த்துகிறார் அப்படின்னு தெரிஞ்சும் ஆஹ் அதுல இருந்து இன்னும் வெளிவர் முழுவதுமாக விடுபட முடியாத ஒரு நிலை. ஆனா வந்து இதை இறைவன் தான் நிகழ்த்துகிறார் அப்படிங்கிறத உணர்ந்து அந்த இரு வினை ஒப்பு அப்படிங்கிற அந்த நிலைக்கு அந்த ஆன்மா செல்லுவதற்காக வந்து இந்த நடனத்தை நிகழ்த்துகிறார். அதாவது என்னன்னா, ரெண்டுமே அவன் தான் கொடுக்குறாருங்கிறப்ப ஆஹ் ரெண்டுத்துக்கு இப்ப அம்மா கொடுத்தாங்க அப்படின்னு சொன்னாக்கா அது கசப்பா இருந்தாலும் குடிச்சிடலாம், ஏதோ நல்லதுக்குதான் அப்படின்னு நம்ம குடிக்கிற பக்குவம் நமக்கு வருது அப்படின்னா அதுதான் அந்த இருவினை ஒப்பு. அது வந்து இந்த அம் அம்மா மேல ஒரு நம்பிக்கை வரணும், நமக்கு ஒரு நோய் இருக்குன்னு தெரியணும். ரெண்டும் இருந்தாதான் அந்த குழந்தையால அந்த கசப்பான மருந்த ஆஹ் அக்செப்ட் பண்ணி அதை முழுங்க முடியும். இல்லாட்டி ஆஹ் அடம் பிடிக்கும், அதை துப்பும். ஆஹ் இதுதான் அந்த ஊன நடனத்துக்கும் ஞான நடனத்துக்கும் வித்தியாசம். இப்ப ஞான நடனத்து அப்ப நமக்கு நோய் இருக்குன்னு தெரிஞ்சிடுது, நமக்கு அம்மா தான் இந்த கசப்பான மருந்தையும் கொடுக்கறான்னு தெரிஞ்சிடுது. அப்ப அந்த கசப்பான மருந்து நமக்கு துன்பம் இல்ல, அது நம்ம நோயை தான் போக்குதுன்னு தெரியுது. அப்ப அந்த வினைகளை அவங்க வந்து ஏற்றுக்கொள்கிறார்கள். நம்ம அந்த துன்பங்களையும் அக்செப்ட் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. அக்செப்ட் பண்ணி அதை அதன் வழியாகவும் இறைவனையே சிந்திக்க துவங்குகிறார்கள். அதுதான் இந்த ஞான நடனத்தோட நோக்கமாக சிவபெருமான் வந்து உயிர்களுக்கு அறிவிக்கின்றார். அடுத்தது இன்னைக்கு ஆனந்த நடனம். இப்ப இது வந்து அடுத்த மேல்நிலை, இன்னும் சொல்ல போனா உயர்ந்த நிலை அப்படின்னு சொல்லலாம். முப்பத்தி எட்டாவது பாடல். இந்த ஆனந்த நடனம் தரிசனம் அப்படிங்கிறது அவ்வளவு எளிதாக உயிர்களுக்கு கிடைக்க பெறுவதே கிடையாது. ஒரு இறைவனையே நீங்க வந்து உங்களுடைய மனசுல தியானிச்சு நீங்க பாத்துட்டீங்க, அப்படின்னதுக்கு அப்புறம் கூட நீங்க விரும்பக்கூடிய வேற ஒரு பொருள் இருக்குன்னா அது ஆனந்த நடனமாக இருக்கும் அப்படிங்கிறத நம்ம பதஞ்சலி வியாக்கிரபாதர் உடைய கதைகள் வழியாக தெரிஞ்சுக்கிறோம். அவங்க வந்து இததான் கேட்டாங்க, எனக்கு வந்து சிவபெருமான் சிவபெருமான் வந்து அவருக்கு காட்சி கொடுத்தும் பொழுது உனக்கு என்னப்பா வேணும்னு கேட்டபோது உங்க ஆனந்த நடனம் தான் வேணும்னு கேட்டாங்க. எப்படி கேட்டாங்க? உத்தர கோசமங்கையில நீ பார்வதி தேவிக்கு ஆடி காட்டினியே, அதே நடனத்தை நாங்க பார்க்கணும் அப்படின்னு கேட்டாங்க. இவங்க தனியா பதஞ்சலி முனிவர் தனியா கேட்டாரு, வியாக்கிரபாதர் அப்பதான் சொன்னாங்க, வியாக்கிரபாதர் தவம் செஞ்சிட்டு இருக்காரு, நீ அங்க போ அப்படின்னு சொல்லி பதஞ்சலியையும் அனுப்பி விட்டாரு. அப்புறம் ரெண்டு பேரும் தில்லையில வந்து தவம் செஞ்சிட்டு இருந்தாங்க. அப்பதான் சிவபெருமான் எல்லாருக்கும் வந்து ஒரு உய்வு ஏற்படணுங்கிறதுக்காக நடராச பெருமானாக ஆனந்த நடராச மூர்த்தியாக அவர் வந்து அங்க நமக்கு ஆடி ஆஹ் எல்லா உயிரையும் இன்புற செய்தார். அப்பதான் அவங்க அந்த பதஞ்சலி முனிவர் சொன்னாங்க, நாங்க வந்து அஹ் இந்த பெற்ற இந்த பேரை இந்த உலகம் முழுக்க கிடைக்கணும். எவ்வளவு பெரிய ஆசை பாருங்க, அவங்க எவ்வளவு தவம் இருந்து கிடைச்ச அந்த அந்த கோலம், அந்த ஆனந்த நடன தரிசனத்தை நம்ம எல்லாருக்கும் வந்து வருடா வருடங்கள் வந்து தரிசனமாக காட்டுகிறார். தினசரி கோயில்ல வந்து ஆறு கால பூஜையில காட்டுகிறார். அத நம்ம வந்து எவ்வளவு பேரு பெற்றோம். அந்த ஒருவர் நல்லா ஒருவர் இருந்தா உலகத்துக்கே மழை பெய்யும் சொல்ற மாதிரி அந்த ஒருவர் செய்த தவத்தால நம்ம அத்தனை பேரும் இன்பம் பெற்றுட்டு இருக்கோம். இப்படி இந்த ஆனந்த நடனத்தோட சிறப்புக்கு வந்து எல்லையே இல்லை. ஆஹ் சிவபெருமான் நடராச கோலத்துல இருந்து அவர் ஆடுகின்ற ஆட்டத்துல பல வித்தியாசமான இது இருக்கு. இப்ப இந்த தில்லையில இருக்கிறதுக்கு பேரு தான் ஆனந்த நடராசர். இப்போ ஒவ்வொரு இடத்துலயும் அந்த நடனத்துக்கு வெவ்வேறு பெயர்கள் இருக்கு. அதனால நம்ம தில்லை நடராசரோட பேர் வந்து ஆனந்த நடராச மூர்த்தி அப்படிங்கறத நம்ம தெரிஞ்சுக்கிறோம். இப்ப இந்த முப்பத்தி எட்டாவது பாடலை பார்க்கலாம். மோனந்த மாமுனிவர் மும்மலத்தை மோசித்து தான் அந்தமான இடத்தே தங்கியிடும் ஆனந்தம் மொண்டு அருந்து நின்ற நின்று ஆடல் காணும் அருள்மூர்த்தியா கொண்ட திரு அம்பலத்தான் கூத்து அப்படின்னு சொல்றார். இப்ப முதல்ல அவரு மோனந்த மாமுனிவர் மும்மலத்தை மோசித்து அப்படின்னு ஆரம்பிக்கிறார். அப்பனா இந்த ஆனந்த நடனம் யாருக்கு அப்படிங்கிறத நம்ம முதல்ல தெளிவுபடுத்துறாங்க. மோனந்தம் அப்படின்னா மௌனங்கள், மௌனமாக இருக்கக்கூடியவங்க, அந்த சப்தங்கள் இல்லாத, அதாவது சப்தம் எழுப்பாம பேசுறது, அதாவது உட உலகியலோட எந்த ஒரு தொடர்பையும் ஏற்படுத்தாத முனிவர்கள், மாமுனிவர்கள். அப் அப் அதாவது ஏன் அவங்க ஏற்படுத்திக்கலன்னா அவங்க அந்த அளவுக்கு தியானத்துல ஆழ்ந்து இருக்கிறாங்க. ஏற்கனவே நம்ம சொன்னோம், இப்ப வந்து ஃபர்ஸ்ட் நடன தரிசனமே வந்து யோக நிலையில நெற்றி பொட்டுக்கு நடுவுல நின்று இறைவன் ஆடிக்கொண்டிருக்கிறான். அந்த தரிசனத்தை முப்பத்தாறு தத்துவங்களுக்கு உயர்ந்தவர்கள் கண்டிப்பாக தரிசிக்க முடியும்னு சொன்னோம். இதுலேயே ஆனந்த நடனம் அப்படிங்கிறது அதுலயும் உச்சநிலை. அப்ப இப்ப இந்த தியான நிலையில இருக்கிறவங்க தான் பல காலம் வந்து அப்படியே தியான நிலையிலேயே இருப்பாங்க. சோறு தண்ணி கூட சாப்பிட்டு இருக்க மாட்டாங்க. ஏன் அவங்க சாப்பிட மாட்டாங்கன்னா அவங்களுக்கு அது தேவையே பட்டிருக்காது. ஏன் தேவைப்படாது அப்படின்னா அவங்க உடலுக்கான ஆற்றலை இறைவன் வந்து அந்த உம் அந்த யோகத்திலேயே அமிர்தமாக வழங்கிடுவார். அப்ப அவங்க உடல் வந்து நம்மள மாதிரி ஊன் உடம்பாவே இருக்காது. அது எப்படிப்பட்டதாக இருக்கும்னா ஜொலிக்கக்கூடிய ஆஹ் வந்து ஒரு பேர் ஆற்றல் கொண்ட ஆற்றல் உடம்பாக அது மாறி இருக்கும். அப்படிப்பட்டவர்கள் அந்த நிலையில அந்த தியானமும் பண்றதுனாலதான் அவங்களுக்கு வந்து இந்த உலகியலுக்கு தேவைப்படுற எந்த ஒரு பொருளும் தேவைப்படாத ஒரு நிலையாக அது இருக்கும் அப்படிங்கிறது நமக்கு புரியுது. அதனாலதான் அவங்க இத்தனை காலங்கள் பல காலம் தவம் செஞ்சாங்க. பல காலம்னா அது எப்படி இருக்க முடியும் அப்படின்னா அது அந்த யோகத்தின் பயன். அந்த யோகத்தின் பயனாக அமிர்தம் சுரக்கும். அந்த அமிர்தம் உடல் முழுவதும் வந்து அவர்களுக்கான ஆற்றலை வழங்கி அந்த உடலை வந்து நிலை அந்த நிலையான உடம்பாக. இப்ப நமக்கு வந்து நம்மளுடைய கருவிகள் பாத்தீங்கன்னா ஆஹ் உணவு இல்லைன்னாலோ நீர் இல்லைன்னாலோ சுருங்கிடும், அப்புறம் உபாதைகள் ஏற்படும். நம்ம உலகியல்ல வாழ்ந்துட்டு இருக்கிறோம். அதனாலதான் விரதங்கள் அப்படிங்கிற ஒரு நிலையில நம்ம சொல்லும் பொழுது அது நமக்கு உபாதைகள் ஏற்பட்டு அதுவும் நமக்கு கஷ்டங்களை தான் கொடுக்கக்கூடியதா இருக்கும். அதனாலதான் திருஞான சம்பந்த பெருமான் அதெல்லாம் வேண்டாம், நீங்க மனசதான் நீ நீங்க கொடுக்கணும் அவர்கிட்ட, உங்க நினைப்பை கொடுங்க, உங்க உங்களோட நேரத்தை கொடுங்க, அதை விட்டுட்டு தேவையில்லாம உங்களுடைய உடம்ப போட்டு துன்பப்படுத்தாதீங்க. அதுவும் அவர் கொடுத்ததுதான், சிவபெருமான் கொடுத்ததுதான் இந்த உடம்பு, அதை துன்பப்படுத்துறதால இல்ல, நீங்க சந்தோஷமா அவரை கும்பிடுங்க அப்படின்னு சொல்லி நமக்கு அறிவுறுத்தினாங்க. அது இப்ப இந்த இடத்துல அதாவது தியான நிலையில யோக சாஸ்திரங்கள்ல தேர்ந்து அமிர்த நிலையில அவங்க இருக்கும் பொழுது அவர்கள் வந்து ஒளிமய ஒளி உடம்பை பெறுவார்கள். ஓர் பெரியலி சொல்றேன் வெளிச்சம் அப்படின்னு சொல்லுவாங்களே, அந்த ஒளி உடம்பை அவர்கள் பெறுவார்கள். அப் அப்படிப்பட்டவர்கள் பார்க்க தரிசிக்க கூடிய அந்த தரிசனத்தை தான் நம்ம இப்ப பார்த்துட்டு இருக்கோம். அதனால இது எவ்வளவு எவ்வளவு வந்து ரொம்ப ரொம்ப கிடைப்பதற்கு அரிய பேரு அப்படிங்கிறத பாருங்க. அதனாலதான் எல்லாரும் நடராசாவை ஒரு தடவையாவது பார்த்துடணும், தில்லைக்கு வந்துடணும்னு அறுபத்தி மூன்று நாயன்மார்களுக்கும் உள்ள ஒரே ஒரு வேண்டுதலாக இருந்தது அதுவாக தான் இருக்கும். அதனால்தான் நடராசரை வந்து பார்க்கறதுக்கு அவ்வளவு முனைப்பு அவர்கள் காட்டினார்கள். ஏன்னா கிடைப்பதற்கரிய பேரு அந்த நடராச மூர்த்தியை நாம் காண்பது, கண்ணார காண்டு மகிழ்வது அப்படிங்கிறது. இப்ப இந்த மோனந்த மாமுனிவர் மும்மலத்தை மோசித்து, அதாவது அந்த அப்படி அந்த யோக நிலையில தேர்ந்து உயர்ந்து அப்படி ஒளி உடம்பாக பெற்றிருக்கக்கூடிய அந்த முனிவர் முனிவர் பதத்துல இருக்கக்கூடிய அந்த ஆன்மாக்களுக்கு மும்மலத்தே மோசித்து, அவங்களுடைய மும்மலங்கள் ஆணவம் கன்மம் மாயையை மோசித்துனா கெடுத்து தானந்தமான இடத்தே தங்கியிடும் ஆனந்தம் உண்டு அருந்து நின்று ஆடல் காணும். இந்த இடத்துல என்ன சொல்றாங்கன்னா, ஆஹ் இப்ப வந்து சிவகாம சுந்தரி அவங்க தாயாக இருக்கக்கூடிய சிவகாம சுந்தரிக்கு மட்டுமே காட்டி அந்த நடனத்தை அவர் வந்து இந்த அம்பலவாணன் என்ன பண்றாருன்னா ஆஹ் தில்லையம்பலத்துல ஆட ஆடுறார் இல்லையா, கூத்தாக ஆடுகிறார். ஆஹ் அத அததான் நம்ம சேக்கிழார் பெருமான் எப்படி சொல்லியிருப்பாங்கன்னா, ஆனந்த எல்லையில் தனிப்பெருங்கூத்து அப்படின்னு பாடியிருப்பாங்க. இப்ப இதுல என்ன சொல்றாங்கன்னா, ஞான வரம்புல நிற்கக்கூடிய ஞானிகள் உள்ளத்தில் விளங்கும் அருள் ஞானமே திரு அம்பலம் அப்படின்னு சொல்றாங்க. அங்க வந்து அவங்களுக்கு கிடைக்கக்கூடிய அருள் ஞானம், அங்கு பொங்கி எழும் பேரின்பமே சிவம். இங்கனம் சிவஞானம் பொங்கி வரும் நிலையில் ஐம்பொறிகளிலும் அத்தகு ஞானம் எளிதில் கூடுமாறு உணர்ந்து வழிபட பெறுவதே திரு தில்லை கூத்து ஆகும். ஆனந்த நடனம் ஓர் அனுபவ கூத்து அப்படின்னு சொல்றாங்க. இது வந்து ஒரு அனுபவம் சொல்றாங்க. அதாவது அந்த ஆஹ் ஒரு பரவசம் அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்கலாம். இன்னும் சொல்ல போனா அந்த அது வந்து எப்படி இருக்கும்னா, இப்ப நம்ம பொறிகள் புலன்கள் இதெல்லாம் நம்ம வந்து ஒரு மிஷின்னு தான் நம்ம இது வரைக்கும் படிச்சுட்டு இருந்தோம். அதுல எல்லாமே வந்து சிவகரங்க சிவகரணங்களாக மாறக்கூடிய ஒரு நிலை. சி இப்ப நம்ம நம்ம ஆஹ் செயல்கள் எல்லாமே சிவ செயல். நம்ம இப்ப நம்ம மனசுல சிவனை நினைத்து கொண்டு ஒரு செயல் செய்யும் பொழுது அது சிவப்பணியாக மாறுகிறது. நாம ஒரு காய் எறிகிறப்ப கூட நாம வந்து மனசுல என்ன நினைச்சுக்கிட்டு அந்த காயை அறிகிறோம் அப்படிங்கிறது தான் இப்ப முக்கியம். ஆஹ் சிவப்பணி அப்படிங்கும் பொழுது நம்ம சிவபெருமானை சிந்திச்சுக்கிட்டோ ஒரு சிவபுராணத்தை பாடிக்கிட்டே அந்த காய் எறிஞ்சிங்கன்னா அது சிவப்பணியாக சென்று விடுகிறது, சிவனுக்கு நிவேதனமாக ஆகி விடுகிறது அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கிறோம். எப்ப சுந்தரரோட கதையிலேயே நம்ம ஒரு முறை அதை பத்தி தெரிஞ்சுக்கிட்டோம். அவங்க மனைவியார் சொல்றாங்க, இவர் ஓம் நம சிவாயங்கிற மந்திரத்தை சொல்லி அந்த கீரையை ஆஞ்சாங்க, அது சிவபெருமானுக்கு நிவேதனம் செய்யப்பட்டு விட்டது அப்படிங்கிறாங்க. அப்படின்னா யோகம்ங்கிறது அதுதான். யோகம் அப்படிங்கிறது என்னன்னா, நம்ம தனியா உட்கார்ந்து யாருக்கும் யாரும் இல்லாத இடத்துல அமைதியா பண்றது மட்டும் கிடையாது. கூட கோடான கோடி மக்களுக்கு நடுவுல வாழ்ந்து கொண்டே அங்கேயும் நம் இறைவனுடைய நாமத்தை ஜபித்து கொண்டு நம்மளால இயங்க முடியுது அப்படின்னா, அதாவது சுற்றுச்சூழல்கள்ல இருந்து பாதிப்பு ஏ இப்போ ஒருத்தவங்க நம்மள வந்து திட்டிட்டு போயிட்டாங்க, அதுக்கப்புறம் நீங்க சமைக்க போறீங்கன்னா அப்ப அவங்க திட்டினதும் அந்த கோபமும் அகங்காரமும் தான் அந்த சமையல்ல அஹ் இறங்கி இருக்கும். ஆனா அத புறந்தள்ளி நாம நமசிவாயங்கிற மந்திரத்தை பாடி அந்த சமையலை நம்ம துவங்கும் பொழுது அது வந்து முழுக்க வந்து சிவ செயலாக மாறி இருக்கும், அது படையலாக அது மாறி இருக்கும் அப்படிங்கிறத சொல்றோம். சோ இந்த எண்ணங்களும் உணர்வுகளும் ஒன்றோட ஒன்று தொடர்பு கொண்டவை. யோகம் அப்படிங்கிறது அதுதான். யோகம்ங்கிறதுக்கு தனியா வகுப்புக்கு போகணும், இல்ல நம்ம அதுக்கு தனியா பயிற்சி எடுக்கணும், அது ரொம்ப பெரிய விஷயம் அப்படின்னா நினைக்க தேவையில்லை. நம்ம மனசை ஒருவரிடத்தே நாம அஹ் ஒருநிலைப்படுத்துறோம், அதை ஒவ்வொரு நிமிஷமும் செய்து கொண்டே இருக்கிறோம். அதனாலதான் வந்து சுந்தரர பெருமான யோகத்துக்கு அப்படின்னு நம்ம சொல்றோம். ஏன் அப்படின்னு இப்ப வந்து சரியை சரியைக்கு திருநாவுக்கரசர், கிரியைக்கு நம்ம திருஞான சம்பந்தர், ஆஹ் யோகத்துக்கு சுந்தரர், ஞானத்துக்கு மாணிக்கவாசக பெருமான் அப்படின்னு நம்ம அஹ் சொல்லி இருக்கிறதுக்கு காரணம், இப்ப அவர் எங்க யோகம் பண்ணாரு, அவர் என்ன யோக நிலை பெற்றாரு சுந்தரர் பெருமான் அப்படின்னு நீங்க ஆராய்ச்சி பண்ணீங்கன்னா, அவர் ஒவ்வொரு செயலையும், அவர் தப்பு செய்யறதா இருக்கட்டும், அதாவது அவர் விரும்பும் விரும்பக்கூடிய செயல்களாகட்டும், விரும்பும் எல்லா செயல்கள்லையும் கொண்டு வந்து ஆஹ் அங்க சிவபெருமானே நிப்பாட்டுறார். அவர் ஒவ்வொன்னுத்துக்குமே அவரை முன்னிறுத்தி அவருடைய மனசு வந்து போகுது. அதனாலதான் அவர் யோகத்துல இருக்காரு. அதனாலதான் என் துரிசுக்கும் த வந்து நீ துணையா இருந்தவன் நீயே அப்படின்றார். ஏன் அவர் துணையா சிவபெருமான் இல்ல, இவர் புடிச்சுக்கிட்டாரு அவரை போய். அததான் நம்ம புரிஞ்சுக்கணும். நம்ம அவர் வந்து சிவபெருமானை விட்டு அவர் விலக, இப்ப நம்ம வந்து வேற ஏதாவது ஒரு மயக்கத்துல இருந்தோம்னா அப்ப கோயிலுக்கு போறத மறந்துடுறோம். ஆனா அவர் வந்து எந்த ஒரு நிலையிலுமே சிவபெருமானை மறக்காமலே இருந்ததுனாலதான் அந்த யோகம் அப்படிங்கிறத சொல்றோம். சோ இப்ப யோகங்கிறது ரொம்ப கஷ்டமான விஷயம் இல்ல. அது எப்படின்னா நம்ம மனசை வந்து கண்ட்ரோல் பண்ணக்கூடிய விஷயம் தான். மனசை வந்து இந்த இறைவன் அப்படிங்கிற ஒரு பெரும் பெரும் ஆஹ் பொருளிடத்து நாம செலுத்தி கொண்டே இருப்பது, அது விடாம, அதையும் ஒரு அன்பால, அது இயல்பாக, எப்படி நம்ம கை இயல்பா ஆடுது பேசும் பொழுது, க கண்கள் அசையுது, கண் சிமிட்டுது, அதெல்லாம் நம்ம ஒரு பர்பஸ்ஃபுல்லா நம்ம செய்யாம அது நடக்கிற மாதிரியே ஆஹ் இறைவனை சிந்திப்பதும் நிகழுமானால் அது யோகம் அப்படின்னு சொல்லப்படுது. அது யோகத்துல நம்ம தேர்ந்த ஒரு நிலை அப்படின்னு சொல்லலாம். அப்படிப்பட்டவங்களுக்கு நான் வந்து எல்லாமே சித்திகள் வந்து கை கூடுது அப்படின்னு சொல்றாங்க. இப்ப வந்து இந்த ஊன நடனம் அப்படிங்கிறது இதுக்கு முன்னாடி நம்ம பார்த்தது சகலர்களுக்காக நிகழ்த்த பெறுவதாக இருந்துச்சு. சகலர் அப்படின்னா நம்மளை போல அஹ் உலகியல்ல இன்ப துன்பங்களை ஆஹ் வந்து சந்தித்து வாழ்பவர்களுக்கு அது ஊன நடனமாக இருந்தது. ஞான நடனம் சக்தி நிபாதரை ஞானத்தில் செலுத்துவதற்காக நிகழ்த்த பெறுவது. சக்தி நிபாதர் யாரு அப்படின்னு நம்ம பார்த்திருக்கோம். நான் இன்னொரு தடவை சொல்றேன். சக்தி அப்படிங்கக்கூடிய திருவருள் அந்த ஆன்மா மேல பதிய பெற்ற ஆன்மாக்கள், அவங்களுக்கு ஞான நடனம் அப்படின்னு சொல்றாங்க. இங்கேயும் உங்களுக்கு இன்ப துன்ப நிகழ்வுகள் உண்டு, அது மருந்தாகும். அது வந்து அஹ் எதற்கு அந்த ச அந்த சகலர்களுக்கு கொடுக்கக்கூடிய இன்ப துன்பம் எதற்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, அது அவங்களுக்கு ஒரு அஹ் அந்த ஆஹ் அந்த அனுபவங்கள் மேல பற்று நீங்குவதற்காக அது வழங்கப்படுது. நீங்க ஒரு நாலு தடவை இன்பம், நாலு தடவை துன்பம், நாலு தடவை இன்பம், நாலு தடவை துன்பம் மாறி மாறி கொடுத்து கொடுத்து ஆஹ் அந்த புறத்தை பார்க்கக்கூடிய பார்வை மேல ஒரு ஆஹ் வெறுப்பு, சலிப்புணர்ச்சி ஏற்படுவதற்காக தான் அந்த அனுபவங்கள் கொடுக்கப்பட்டது. அது கொடுத்து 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 சலிப்பு ஏற்பட்டு அட என்னங்கடா வாழ்க்கை இது அப்படின்னு அவங்க சிந்திக்கிறதுக்கு அப்புறமா தான் அவங்க வந்து இறைவன் என்ற ஒரு சித்தம் உண்டாகி அப்படின்னு நம்ம மாணிக்காசகர் சொல்றார். அந்த இறைவன்கிற ஒரு சித்தம், தெய்வம் என்ற ஒரு சித்தம் உண்டாகி அப்படிங்கிற அந்த இடத்துக்கு வர்றதுக்குள்ளாரியே உங்களுக்கு நமக்கு ஒரு ஒரு நூறாயிரம் பிறப்பு முடிஞ்சு போயிடுது. அப்படி நூறாயிரம் பிறப்பு முடிஞ்சதுக்கு அப்புறம் தான் இறைவன் ஒரு சித்தம். எப்ப அந்த சித்தம் வருதே இவ்வளவு போர் அடிக்கிறது தான். நம்ம அது போதும் போ, இது என்ன இருக்கு, இதுல ஒண்ணும் இல்ல அப்படின்னு நம்ம அதை வெறுத்து ஒதுக்கக்கூடிய நிலைதான் அந்த சகல. ஆனா ஞான நடனத்துல சக்தி பாதர் அப்படின்ற ஒரு நிலை எப்ப வருது? ஆஹ் இறைவனுடைய திருவருள் அந்த ஆன்மா மேல பதிய பெற்ற அந்த நிலையில அவங்களுக்கு அந்த ஞான நடம் வருது. அப்ப வந்து திருவருள் வந்து மருந்தாக வழங்குகிறார். அதுக்கப்புறம் வந்து அதோட பா இப்ப வந்து இறைவனே நம்ம பார்த்துட்டோம் அப்படின்னு சொல்றா, அதாவது இறைவனை நம்மளோட நாமத்தை உச்சரிக்கிறோம் அப்படின்னா கூட அவங்க வந்து உம் அது அது அதாலேயே சில சமயம் வந்து ஒரு தலைகணம் அப்படிங்கிறது ஏற்படலாம். அதனாலயே வந்து ஆஹ் ஒரு தவ வே ஏதோ வேற ஏதாவது ஒரு அதை கொண்டு ஒரு மயக்கம் ஏற்படலாம். சோ அந்த நிலையிலிருந்தும் விடுபட்டு அவங்களை அழைத்து செல்வதற்காக சில மருந்துகள், கசப்பான மருந்துகளும் கொடுக்கப்படுகிறது, திருவருளாலே கொடுக்கப்படுகிறது. அதனால அனைத்தும் திருவருள். நம்ம எல்லாம் சொல்றோம் இல்லையா, ஒவ்வொரு தடவை சொல்லும் பொழுது இது திருவருள் கருணை, திருவருள் கருணை. ஏன்னா நமக்கு வழங்கக்கூடியவள் அம்மா, ஊட்டுகிறாள், நமக்கான அனுபவங்களை ஊட்டிக்கொண்டே இருக்கிறாள். சோ அதுதான் இந்த ஞான நடனம். இந்த ஆனந்த நடனம்னு இப்ப நம்ம பார்த்தது வந்து பரமுத்தி நிலையில முத்தர்க்கு செய்யும் உபகாரம் ஆகும். இது வந்து இதற்கு மேல வந்து அவங்க வந்து இந்த உடம்போடு கூடி இருந்து அனுபவித்து தெரிந்து கொள்ள வேண்டியது எதுவுமே இல்லை அப்படிங்கிறது தான் இந்த பரமுத்தி. அவங்க வந்து அந்த இறைவனோட அந்த ச இரண்டரை கலந்து ஆஹ் அங்கேயும் இயங்கிக் கொண்டு இருக்கக்கூடிய அந்த நிலை, அதாவது உடம்போடு இருந்து தெரிந்து கொள்ள வேண்டிய அனுபவித்து உணர வேண்டிய விஷயம்ங்கிறது ஒண்ணும் இல்லை அப்படிங்கிற அந்த கடைசி படிநிலையாக இருக்கிறது. இதை நம்ம வந்து ஆஹ் முனிவர்கள்லாம் வந்து அந்த சமாதி நிலை அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா அது ஒண்ணுதான் மார்க்கம்னு இல்லை, ஒவ்வொரு ஆன்மாவுக்கும் ஒவ்வொரு விதமாக இந்த பரமுக்தியை இறைவன் வழங்குகிறார். அது அந்த ஆன்மாவின் தன்மையை பொறுத்து, அவங்களுக்கான சூழல்களை பொறுத்து அவர் வழங்குகிறார். ஆனா படிநிலைகள்ல இப்படிதான் ஊன நடனம் காட்டி, ஞான நடனம் காட்டி, அதுக்கப்புறம் ஆனந்த நடனத்தையும் காட்டுகிறார். இதுதான் வந்து இந்த கடைசி இது. நாளைக்கு வந்து இந்த பிறப்பு இருக்கக்கூடிய பெருநடனத்தோட சிறப்பை மீண்டும் வந்து ஒரு விதமாக காண இருக்கிறோம். அது முப்பத்தி ஒன்பதாவது பாட்டாக. இப்ப நான் இந்த க முப்பத்தி எட்டை ஒரு தடவை பாடுறேன். மானந்த மாமுனிவர் மும்மலத்தை மோசித்து தான் அந்தமான இடத்தே தங்கியிடும் ஆனந்தம் உண்டு அருந்த நின்று ஆடல் காணும் அருள்மூர்த்தியா கொண்டு திரு அம்பலத்தான் கூத்து. திருச்சிற்றம்பலம். திருவதிகை மனவாசகம் கடந்தார் திருவடிகள் போற்றி போற்றி. மெய்கண்ட தேவநாயனார் திருவடிகள் போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம்.